ராமபிரானின் வாழ்க்கை வரலாற்றை எடுத்துரைக்கும் ராமகாவியம் இந்தியாவில் பல்வேறு மொழிகளிலும் எழுதியவர்களின் பெயர்களை முதன்மையாக கொண்டும் வெளிவந்திருக்கிறது. மூலக்கதையான ராமாயணத்தை எழுதியவர் வால்மீகி. அவரைத் தொடர்ந்து தமிழில் கம்பர் எழுதிய கம்ப ராமாயணம், துளசிதாசர் எழுதிய துளசி ராமாயணம் ஆகியவை பிரசித்தமானவை. இப்படி இந்திய மொழிகள் அனைத்திலும் கவிஞர்கள் ராமாயணத்தை இயற்றியுள்ளனர். வங்க மொழியில் கீர்த்திவாசர் என்பவரும் ராமாயண காவியத்தை எழுதியுள்ளார். அதில் ஒரு நிகழ்ச்சியை அவர் குறிப்பிடுகிறார். அதை பற்றியதுதான் இந்த பதிவு. சீதை அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்தாள். அவளுக்கு துணையாக விபீஷணனின் மகளான திரிசடை இருந்தாள். ஒரு நாள் திரிசடை சீதையை அழைத்து கொண்டு அசோகவனத்தின் ஒரு பகுதிக்கு சென்றாள். அம்மா, இதோ இந்த அம்மிக்கல்லை பாருங்கள். இதை பற்றி உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டும் என்றாள் திரிசடை. திரிசடை, இதை பார்ப்பதற்காகவா என்னை இங்கே அழைத்து வந்தாய்? வெறும் அம்மிக்கல் தானே, இதில் என்ன விசேஷம் இருக்கிறது என்று கேட்டாள் சீதை. அம்மா, இது அற்புதமான வேலைப்பாடுடன் கூடிய ஓர் அபூர்வமான அம்மிக்கல். இந்த அம்மிக்கல்லில் வைத்து அரைக்கப்படும் பொருட்களின் இயற்கையான வாசனைகள் அதிகமாகி நறுமணம் கமழும். தவிர இதில் வைத்து அரைக்கப்பட்ட பொருட்களுக்கு சுவையும் பல மடங்கு அதிகமாகிவிடும் என்றாள் திரிசடை. இதை கேட்டு வியந்த சீதா தேவிக்கு எல்லா பெண்களுக்கும் ஏற்படும் ஆசையே ஏற்பட்டது. அந்த ஆசையால், அப்படியா, ஸ்ரீராமனுடன் அயோத்திக்கு செல்லும் போது இந்த அம்மிக்கல்லையும் என்னுடன் எடுத்து செல்வேன் என்றாள். இது நடந்த கொஞ்ச காலத்திற்குள் ஸ்ரீராம ராவண யுத்தம் வந்துவிட்டது. யுத்தத்தில் ராவணன் கொல்லப்பட்டு ஸ்ரீராமன் இலங்கையை விபீஷணனுக்கு தானமாக தந்து முடிசூட்டினார். அந்த முடிசூட்டு விழா முடிந்ததும் அனைவரும் பரபரப்புடன் அயோத்திக்கு புறப்பட தயாரானார்கள். பயண ஏற்பாடுகள் துரிதமாக நடைபெற்று கொண்டிருந்தன. அப்போது சீதைக்கு திரிசடை குறிப்பிட்ட அந்த அம்மிக்கல்லின் நினைவு வந்தது. அவள் உடனே ஆஞ்சநேயரை அழைத்தாள். ஆஞ்சநேயா, இது ஓர் அற்புதமான அம்மிக்கல். திரிசடை சொன்னால் இதன் மகிமையை கேள்விப்பட்டதும் இதை அயோத்திக்கு நம்மோடு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது எனக்கு. திரிசடையின் நினைவாக இது நம்மோடு இருக்கட்டுமே. நீ இந்த அம்மிக்கல்லை உடைத்து விடாதபடி மிகவும் கவனமாக பெயர்த்தெடுக்க வேண்டும். உனக்கு சொல்ல வேண்டியதில்லை, ஆனாலும் ஜாக்கிரதை என்றாள் சீதை. ஆஞ்சநேயர் ஏதோ ஒரு மன உறுத்தலில் சிறிது தயங்கினார். எனினும் சீதையிட்ட கட்டளை என்பதால் ஒன்றும் சொல்லாமல் அம்மிக்கல்லை பெயர்க்க போனார். ஸ்ரீராமன் இலங்கையை விபீஷணனுக்கு தானமாக தந்து முடிசூட்டிவிட்டார். அப்படி இருக்கும்போது தானமாக கொடுக்கப்பட்ட இலங்கையிலிருந்து இந்த அம்மிக்கல்லை எடுத்து போவது நியாயமில்லையே. தானமாக பெற்றவனிடமிருந்து எந்த பொருளையும் மீண்டும் பெறக்கூடாதே. அவனே வழியே வந்து தர விரும்பினாலும் பெற்றுக்கொள்ளக்கூடாதே. அவ்வாறு பெற்றுக்கொண்டால் தானம் செய்து பெற்ற புண்ணியத்தை இழக்க நேரிடுமே. தாயின் நிலையிலுள்ள சீதா பிராட்டிக்கு இதை நான் சொல்லுவதும் உசிதம் இல்லையே.
அறிவுரை கூறுவதும் அபச்சாரமாயிற்றே என்று நினைத்தார் ஆஞ்சநேயர். ஹே ராமா, எனக்கு ஏற்பட்டிருக்க இந்த குழப்பத்தை நீங்கள் தான் சரி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார் ஆஞ்சநேயர். ஆனாலும் பதித்திருந்த அம்மிக்கல்லை மெதுவாக அசைப்பது போல் பாவனை செய்து கொண்டிருந்தார். அப்போது அங்கே முதியவரும் தர்ம நியாயங்கள் தெரிந்தவருமான ஜாம்பவான் வந்தார். ஆஞ்சநேயா, எல்லோரும் அயோத்திக்கு புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீ எதற்கப்பா இந்த அம்மிக்கல்லை பெயர்த்து கொண்டிருக்கிறாய்? நீ புறப்படவில்லையா என்று கேட்டார் அவர். இந்த அம்மிக்கல்லை அயோத்திக்கு கொண்டு போக வேண்டும் என்பது பிராட்டியரின் ஆணை, அதுதான் என்றார் ஆஞ்சநேயர். என்ன, அவரா இப்படி ஆணையிட்டார் என்று ஆச்சரியப்பட்ட ஜாம்பவான் பலத்த யோசனையுடன் சீதை இருக்கும் இடத்திற்கு சென்றார். அம்மா, அங்கே ஆஞ்சநேயன் ஏதோ ஒரு அம்மிக்கல்லை பெயர்த்து கொண்டிருக்கிறான். கேட்டால் நீங்கள் தான் பெயர்க்க சொன்னதாக கூறுகிறான் என்றார். ஆமாம், அது ஒரு அதிசயமான அம்மிக்கல் என்று திரிசடை சொன்னாள். அதனால் தான் அது அயோத்திக்கு கொண்டு போவதற்காக பெயர்த்தெடுக்கும்படி அனுமனுக்கு கட்டளையிட்டேன். இதில் என்ன தவறு என்று கேட்டாள் சீதை குழப்பத்துடன். அம்மா, தங்கள் கணவர் ஸ்ரீராமன் இலங்கை விபீஷணனுக்கு தானமாக வழங்கிவிட்டார். அப்படி இருக்கும்போது இந்த அம்மிக்கல்லும் இலங்கையை சேர்ந்ததுதானே. இதை நாம் எடுத்து சென்றால் கொடுத்த தானத்தை திரும்ப பெற்றதாக ஆகிவிடுமே. அதனால் தானம் செய்து பெற்ற புண்ணியத்தை இழக்க நேரிடுமே. ஸ்ரீராமன் பெற்ற மிகப்பெரிய புண்ணியத்தை இந்த அற்பமான அம்மிக்கல் கெடுத்து விடுமே என்றுதான் நான் நினைக்கிறேன் என்றார் ஜாம்பவான். அப்போதுதான் அந்த உண்மை சீதைக்கு புரிந்தது. நன்றியுடன் முதியவர் ஜாம்பவானை பார்த்தாள். பிறகு சொன்னாள், தக்க சமயத்தில் உண்மையை எடுத்து கூறி என்னை பாவச் செயலிலிருந்து விடுவித்து விட்டீர்கள். எங்கள் புண்ணியம் தங்களால் காப்பாற்றப்பட்டு விட்டது. இப்போது நான் தெளிவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன். அம்மிக்கல்லை அசைத்தெடுப்பது போல் பாவனை செய்து கொண்டிருந்த ஆஞ்சநேயர் புன்னகையுடன் அங்கே வந்தார். தாயே, கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்பார்கள். அது முற்றிலும் உண்மையான பழமொழி என்பதை தங்கள் மூலம் இங்கே தெரிந்து கொண்டேன் என்றார் அவர். ஆஞ்சநேயா, நீ சொல்லின் செல்வன்தான் என்பதை நிரூபித்து விட்டாய். அது மட்டுமல்ல, சஞ்சீவி மலையையே அனாயசமாக பெயர்த்தெடுத்து வந்த உனக்கு இந்த அம்மிக்கல்லை ஒரு நொடியில் பெயர்த்தெடுக்க முடியாதா? என்ன, எல்லாம் பாவனைதானே என்றாள் சீதை மென்மையாக சிரித்து கொண்டே. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.